அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல அறிவிப்பு என்னன்னா, வெகு நேரம் பேச மாட்டேன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, ஒரே சொல்ல கைதட்டு வாங்கிட்டேன்னா பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த அற்புதமான கல்வி ஆலயத்தினுடைய வேந்தர், கடையேழு வள்ளல்களில் ஒருவருடைய பெயரை கொண்டிருக்கூடிய வணக்கத்திற்குரிய ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் பாரிவேந்தர்னா, நம்ம எத்தனையோ சொல்லலாம். இப்ப பாருங்க, இந்த பேச்சு போட்டிக்கு முதல் பரிசு 5 லட்சம், இரண்டாம் பரிசு 3 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம் அப்படிங்கிறப்ப நடுவரான எனக்கே நம்ம கூட பேச்சு போட்டியில் கலந்துக்கலாம் போட்டிருக்கு அப்படின்னு தோணுச்சு. எங்க காலத்துல எல்லாம் இவ்வளவு இல்லைங்க. இப்படி கொடுத்துருந்தா இன்னும் நான் போயிருப்பேன் டெல்லிக்கு முதல்ல பேசிய. இது எதுக்காகனா பணத்துக்காக இல்லை, அந்த பணம் பெறதற்கிட்ட ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் தரது உண்டு. பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்கு தமிழ்ல. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகால் பெருவளத்தான பாடினது. அந்த பாட்டினுடைய வரி ஒவ்வொன்றுக்கும் பொன்னால் ஆகிய தேங்காயில வைரத்தை பதிச்சு உருட்டி விட்டானா அப்படியே. எப்படி பாருங்க, அப்ப அந்த தமிழ் எவ்வளவு உயர்வான தமிழா இருக்குன்னு. அப்படியான ஒரு பெருமை. என்னையா தங்கத்துல தேங்காய் செஞ்சு அதுல வந்து வைரத்தை வச்சு பதிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு? தமிழ் இருக்கு. ரொம்ப முக்கியமா தமிழ் இன்னைக்கும் பட்டினப்பாலை பேசப்படுது. அப்படி தந்திருக்க முடியுமான்னா தர முடியும் என்று காட்டி இருக்கக்கூடிய வள்ளல் தான் நம்முடைய வேந்தரையா பாரிவேந்தர் அவர்கள். அவர்களுக்கு நல்ல அரங்க நிறந்த கைதட்டு கொடுக்கலாமே. என்ன செய்யாம சும்மா உட்காந்துருக்கீங்க? அன்பு பாராட்டை சொல்லி இந்த தமிழ் பேராயத்தை மிகச்சிறப்பாக நடத்தி வருகின்ற அதனுடைய இயக்குனர் ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணப்பட்டு மதுரைக்கு வந்திருந்து மிகச்சிறந்த பேச்சாளர்கள் தேர்ந்தெடுக்க யார நடுவர்களாக நாம கொண்டு வரணுங்கிறதெல்லாம் கேட்டு இதனை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா கரு நாகராஜன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ள போயிருக்காரு நினைக்கிறேன், வந்துருவாரு. அதே போல இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு நடுவராக பணியாற்றிய புதிய தலைமுறையுடைய பொறுப்பாளர் வணக்கத்திற்குரிய கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டியும் சொல்லி, நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறது ரெண்டே ரெண்டு கதாநாயகர்களுடைய பேச்சுக்காகத்தான். செந்தமிழர் seeman அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்திற்கும் பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நன்றி நன்றி நன்றி. இடவழி கொடுத்தா தான் சொல்ல முடியும். நன்றி. வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா. அதாவது IAS IPS படிக்கிறப்ப அதுக்கான தேர்வுக்கு எப்படி படிப்போம்னு தெரியும். பிறகு அந்த பதவிக்கு வந்த பிறகு எவ்வளவு சிரமம் இருக்கும்னு தெரியும். அவையெல்லாம் பெரிதில்லை, நாட்டுக்கு உழைத்தலே பெரிது என்பதை சொல்லி நாட்டுக்காக வருவதோடு மட்டுமல்லாமல் எதையும் எளிமையாக புள்ளி விவரத்தோடு நமக்கு தருகின்ற அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு சொல்லிக்கொண்டு இந்த தமிழ் பேராயத்தை சேர்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் பாராட்டை சொல்லி போட்டியிலே பங்கு பெற்ற அந்த பேச்சாளர்கள் உண்மையிலேயே நான் பார்த்து என்ன ஆச்சரியப்பட்டேன்னா, இப்படி இந்த தலைப்பு முழுவதையும் நானே கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா இது ரொம்ப கடுமையான நியாயப்படி இந்த தலைப்புல ஐயா seeman பேசலாம், ஐயா அண்ணாமலை அவர்கள் தான் பேச முடியும். இன்னைக்கு இந்த மாணவ செல்வங்கள் பேசினார்கள்னா அது சாதாரணம் இல்லை. ஏன்னா பேச்சு எவ்வளவு முக்கியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கீழே உட்கார்ந்து என்ன வேணாலும் பேசலாம். நான் பார்த்திருக்கேன் வகுப்புல எந்திரி அப்படின்னா நெஞ்சு வலி வந்துடும். எந்திரினா போதும் நெஞ்சு வலி வந்துடும். நான் முதல் முதல்ல முதலாண்டு மாணவர்கள்ட்ட பேசுறப்ப என்ன செய்வேன்னா, உன் பேரை மட்டும் சொல்லு அப்படிம்பேன். எந்திரிச்சு இப்படி இப்ப ஒருத்தரே கேட்டு வருவேன். அதுல ஒரு பையனை உன் பேர் என்னன்னு கேட்டேன். அவன் எந்திரிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு, நான் நேற்று லீவு சார் அப்படின்னா. அதாவது பேரை சொல்ல கூட எந்திரிக்க சொன்ன உடனே பேரை சொன்ன உடனே மறந்து போகுது. அதான் உண்மை. ஆனா இங்கே இவ்வளவு பேருக்கு மத்தியில இப்படிப்பட்ட அரங்கத்தை பார்த்திருக்க முடியுமா? பாருங்க, நடுவுல எந்த ஒரு தூணும் இல்லை. ஆனால் ஏறத்தாழ ஒரு 4000 5000 பேர் இங்கு உட்கார்ந்து இருக்கிறார்கள் சொன்னா, அப்படியான ஒரு அரங்கத்தை அமைத்திருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இவ்வளவு பேர் வந்து இங்க உட்கார்ந்து கேட்கறீங்க. நாட்டினுடைய எல்லா தலைவர்கள் இருக்காங்க, பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, ஊடகங்கள் இருக்கு. இவர்களுக்கு மத்தியில் நம்ம பேசணும். பேச்சாளர்களுக்கு நம்முடைய பாராட்டை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல முதல் பரிசு ரெண்டாவது பரிசு யாரும் பயப்படாதீங்க. ஏன்னா பாரதியினுடைய கவிதைக்கே முதல் பரிசு கிடைக்கலங்கிறாங்க. செந்தமிழ்நாடுன்னும் போது இல்லை இன்ப தேன் வந்து பாயுது காதலில்லே, அந்த பாட்டுல அவர் பாயுதுன்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பாயுதுன்னு சொல்லக்கூடாது, பாய்கிறதுன்னு சொல்லணும், இலக்கியம் இல்லை அப்படின்ட்டாங்களாம். ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த பாட்டு தான் இன்னைக்கு நிக்குது. பரிசுகள் தீர்மானிப்பதில்லை. அதனால பரிசு பெறாதவர்கள் ஒருபோதும் நீங்க என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நாம வந்து ஜெயிச்சு காட்டுவோங்கிற ஒரு கோபமும் இருக்கணும், வேகமும் இருக்கணும். போற போக்கில் நடுவர்களை வஞ்சிட்டு போனா கூட கவலை இல்லை.
அது இருக்கட்டும், நான் வந்துட்டு போயிருப்பேன்ல, என்னைய தேர்ந்தெடுக்கல அப்படின்னு கோபத்துல சொல்லுவேன்ல. அது இல்லைங்க, பேச்சு போட்டிகள்லாம் தாண்டியும் கூட நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்கணும். இப்ப இவர்கள் மேடையில பேச போறப்ப இந்த சொல்ல கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு உற்சாகம் வருதுன்னு சொன்னா, பேரை கேட்ட உடனே உற்சாகம் வருதுன்னு சொன்னா, இந்த உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும், தொடர்ந்து வர வேண்டும். இந்தியா முழுவதும் பயணப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் நம்ம பார்க்கிறோம். யாருன்னு கேட்டா, நான் துறவரம் பூணலாமான்னு விவேகானந்தர் கேட்டப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவங்க குருநாதர், நீ இந்தியா முழுவதும் போய் பயணப்பட்டுட்டு வா, பிறகு உனக்கு சன்னியாசம் கிடைக்கும். அப்படி அவர் வந்தவர் தான் கல்கத்தால பிறந்தவர். கன்னியாகுமரியில உட்கார்ந்த இடத்துல அவருக்கு சிந்தனை கிடைத்தது ஒருவர். அதே போல காந்தியடிகள் சொல்றப்ப அரசியலுக்கு வரலாமான்னு கேட்ட போது இந்தியா முழுவதும் பயணப்பட்டாங்க. அவரும் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. எதுக்கு விசிலு? இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கா விசிலு? இல்ல இல்ல, சும்மா இருங்க. ஏன்னா முடிக்கத்தான் போறேன். காந்தியடிகள் வந்து பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்த போதுதான் அவர் வந்து ஈராடை அணியணுங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்த போதுதான் விவேகானந்தர் வந்து அந்த பாறையில உட்கார்ந்து சிந்தனை செய்கிறாருங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப பயணம் என்பதும் பிறகு படிப்பு என்பதும் அனுபவம் என்பதும் தான் நமக்கு பெருமையை தரும் என்றால், அப்படி பயணித்து படித்து மக்களுக்காக உழைக்கின்ற பெருமக்கள் மேடையில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நாமும் சாதனைகள் செய்ய வேண்டும். அவர்களால் இந்த தமிழகம் உயர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.